தற்பொழுது அரசியல்வாதிகள் எவ்வளவு சொத்து வைத்திருக்கின்றார்கள் என்கின்ற விவகாரம் பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. அதிலும் ராஜபக்சர்களுக்கு நிறைய சொத்து இருக்கின்றது என்கின்ற குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து முன்வைக்கப்பட்டு வருகின்றது. ஏற்கனவே தேசிய மக்கள் சக்தியின் முக்கியஸ்தர்களின் சொத்து விவரங்கள் வெளியிடப்பட்ட நிலையில் நாமல் ராஜபக்சவின் சொத்துக்கள் தொடர்பாகவும் கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு நாமல் ராஜபக்ச பதில் வழங்கியிருக்கின்றார். இதிலே என்ன நடக்கின்றது விரிவாக பார்க்கலாம். தற்பொழுது இருக்கின்ற அரசியல்வாதிகள், அதாவது ஜனாதிபதியாக இருக்கலாம், பிரதமராக இருக்கலாம், அமைச்சர்களாக இருக்கலாம், நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம், அல்லது எதிர்க்கட்சியிலிருந்து செயற்படுபவர்களாக இருக்கலாம், அனைவரது சொத்துக்கள் தொடர்பாகவும் பேசப்படுகின்றது. அவர்களுக்கு எவ்வளவு சொத்துக்கள் இருக்கின்றது, அதாவது வீடு, காணி, அதை தவிர வங்கியில் தற்போது இருக்கின்ற வைப்பு தொகை, இவை அனைத்தையும் சேர்த்து எவ்வளவு சொத்துக்கள் இருக்கின்றது என்கின்ற விவரங்கள் வெளியிடப்பட்டு வருகின்றது. அதிலே ஜனாதிபதி, பிரதமர், அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விவரங்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றது. அதாவது முக்கியமானவர்களின் விவரங்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் ஜனாதிபதிக்கே சுமார் 5.5 கோடி ரூபாய் தான் இருக்கின்றது என்பதுதான் தற்பொழுது அந்த சொத்து விவரத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கின்ற தகவல். அதாவது வாகனங்கள், காணிகள், வீடுகள், வங்கியில் இருக்கின்ற இருப்புகள், தங்க நகை எல்லாம் சேர்த்து இவ்வாறு சுமார் 5.5 கோடி என்று சொல்லுகின்ற 5.5 கோடிக்கு கொஞ்சம் கூட வருகின்றது. சுமாராக எடுத்துக்கொண்டால் 5.5 கோடி ரூபாய். இதுதான் ஜனாதிபதியின் சொத்து. இந்த நிலையில் தான் தேசிய மக்கள் சக்தியைச் சேர்ந்தவர்கள் நாமல் ராஜபக்சவுக்கு எதிராக பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வந்தார்கள். அதிலே வசந்த சமரசிங்க அவர்களும் இது தொடர்பாக கேள்வி எழுப்பியிருந்தார். நாமல் ராஜபக்சவுக்கு அதிகளவான சொத்துக்கள் இருக்கின்றது, இது எப்படி வந்தது என்கின்ற கேள்வி எழுப்பப்பட்ட நிலையில் நாமல் ராஜபக்ச அதற்கு பதில் அளித்திருக்கின்றார். அதாவது நான் ஒரு சட்டத்தரணி, சட்ட ஆலோசகராகவும் இருக்கின்றேன், அதற்காக எனக்கு ஒரு வருமானம் வருகின்றது, அதற்கு நான் வரியும் செலுத்தி இருக்கின்றேன். அது தவிர எனது பெற்றோரின் சொத்துக்கள் இருக்கின்றது. அது தொடர்பாக ஏற்கனவே, அதாவது நான் தேர்தல் காலங்களிலே சொத்து விவரங்களை நான் வெளியிட்டிருக்கிறேன். அதனை தாண்டி எனக்கு சொத்து வந்தது எப்படி என்று கேட்டால் எனது மனைவி மூலமாக தான் சொத்து வந்தது. அதாவது அதிர்ஷ்டவசமாக எனது மனைவி மூலமாக நான் இன்று பணக்காரனாக இருக்கின்றேன். மனைவியின் குடும்பத்தினர் சுமார் 40 வருடங்களாக தொழில் செய்து வருகின்றார்கள். அவர்கள் எங்களை விட பெரும் கோடீஸ்வரர்கள். அவர்கள் மூலமாகத்தான், அதாவது திருமணத்துக்கு பிறகு மனைவி மூலமாகத்தான் எனக்கு சொத்துக்கள் வந்தது. அதையும் இதையும் சேர்த்து தான் தற்பொழுது விமர்சனம் செய்கின்றார்கள். எனவே மனைவியின் சொத்து என்பது வேறு, எனது சொத்து என்பது வேறு. எனது சொத்துக்களுக்கான கணக்குகளை நான் காட்டியிருக்கின்றேன். ஆனால் என்னிடம் கணக்கு கேட்டவர்கள், எனக்கு சொத்து அதிகமாக இருக்கின்றது என்று விமர்சனம் செய்தவர்களுக்கு என்னை விட அதிகளவு சொத்துக்கள் இருக்கின்றது. அதிலே முக்கியமாக வசந்த சமரசிங்க அவர்களுக்கு அதிகளவான சொத்துக்கள் இருக்கின்றது என்று அவர் குற்றம் சாட்டியிருக்கின்றார். எனவே தேசிய மக்கள் சக்தியினருக்கு எவ்வாறு இப்படி சொத்துக்கள் வந்தது என்பதை அவர்கள் தெளிவுபடுத்த வேண்டும். எங்களிடம் எந்தவித பணமும் இல்லை. நாங்கள் பிரச்சாரத்துக்கு செல்லுகின்ற போது மக்கள் தங்களது சட்டப்பைக்குள் 5000 ரூபாயை வைத்து விடுவார்கள், அவர்கள் தான் பெட்ரோல் அடிப்பார்கள். இவ்வாறுதான் இவர்கள் கூறி வந்தார்கள். ஆனால் இவர்களுக்கு எப்படி இவ்வளவு கோடி ரூபாய் சொத்துக்கள் வந்தது என்பது தொடர்பாக தேசிய மக்கள் சக்தியினர் விளக்க வேண்டும் என்றும் நாமல் ராஜபக்ச அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்.
தற்பொழுது இந்த விவகாரம் தான் பெரும் பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. அந்த வகையில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் இருக்கின்ற முக்கியஸ்தர்கள் தங்களது விவரங்களை வெளியிட்டிருக்கிறார்கள். எனவே அதனை பார்க்கின்ற போது 5 கோடி 10 கோடி என்கின்ற பொழுது அது பெரிய அளவிலே அதிக சொத்து வைத்திருப்பது போன்று தெரிகின்றது. ஆனால் அதனை தாண்டி அது யாராக இருக்கலாம், அதாவது ஒருவேளை இருக்கலாம் இல்லாமலும் இருக்கலாம். உண்மையில் அவர்கள் காட்டிய சொத்துக்கள் என்பது அவர்கள் பேரில் இருப்பவை அல்லது அவரது மனைவி பேரில் இருக்கின்றவையை இவர்கள் வெளிப்படுத்தலாம். ஆனால் அதனை தாண்டி பினாமிகளின் பேரில் வைத்திருக்கிற சொத்துக்கள் எல்லாம் மக்களுக்கு தெரியவா போகின்றது. இருந்தும் இப்படியான வேலைகள், இப்படியான சொத்து விவரங்கள் வெளியிடப்படுகின்றது. எனவே அதை வைத்தே தற்பொழுது விமர்சனம் செய்து வருகின்றார்கள். ஆனால் அதனை தாண்டி இவர்களுக்கு எங்கெங்கு சொத்துக்கள் இருக்கின்றது என்பது தெரியவில்லை. முக்கியமாக நாமல் ராஜபக்சவிற்கெல்லாம் எவ்வளவு சொத்துக்கள் இருக்கும் என்பது இன்று வரை தெரியாது. அதே போல ராஜபக்ச குடும்பத்தினருக்கு எவ்வளவு சொத்துக்கள் இருக்கின்றது என்பதும் இன்று வரை தெரியாது. ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த புலிகள், அதாவது 2009ஆம் ஆண்டு உள்நாட்டு யுத்தம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டதன் பின்னர் புலிகள் அமைப்பினர் வங்கிகளை நடாத்தி வந்தார்கள். அந்த வங்கியிலே மக்களால் வைக்கப்பட்ட நகைகள் இருந்தன. அதில் ஒரு தொகுதி தான் தற்பொழுது அரசாங்கத்திற்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் யுத்தம் முடிந்து இப்போதுதான் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே அதனை தாண்டி பெருந்தொகை பணம் இருந்தது. ஆகவே அந்த நகைகள், பெருந்தொகை பணங்கள், அது வெளிநாட்டில் இருந்த புலிகள் முதலீடுகள் போன்றவற்றை எல்லாம் இவர்கள் கைப்பற்றியிருந்தார்கள். அதிலே முக்கியமாக KP Pathmanathan அவர்களுடன் கோட்டாபய ராஜபக்ச அவர்கள் வீட்டில் அழைத்து பேசியதாக ஏற்கனவே சரத் பொன்சேகா அவர்கள் குற்றம் சாட்டியிருந்தார். KP மூலமாகத்தான் இந்த சர்வதேச தொடர்புகளை விடுதலை புலிகள் பேணி வந்தார்கள். அவர்தான் கப்பல் மூலமாக ஆயுதம் அனுப்பினாலும் சரி, அவர்தான் புலிகளுக்கு தேவையான தளபாடங்களை வாங்கி கொடுத்தாலும் சரி, அனைத்து நிதிகளையும் அவரே, அனைத்து விடயங்களையும் அவர்தான் பார்த்துக் கொண்டார். அவரிடம்தான் முழு நிதியும் பொறுப்பு கொடுக்கப்பட்டிருந்தது. அப்படி இருக்கின்ற போது அந்த நிதியை இவர்கள் பெற்றிருப்பார்கள் என்று கூறப்படுகிறது. எனவே எவ்வளவு கோடி சொத்துக்கள் இருக்கும் என்பதை நீங்கள் யோசித்து பாருங்கள். ஏனையவர்களை விடுங்கள், ஆனால் ராஜபக்ச குடும்பத்தினருக்கு அதிகளவான சொத்துக்கள் இருக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை என்பதுதான் மக்களின் குற்றச்சாட்டாக இருக்கின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.